வணக்கம். இப்போ நாம யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நாம நிற்கிறோம். எவ்விதமான நோக்கமும் இல்லாம சுற்றி பார்க்கணும் அந்த கிராம மக்களுடைய வாழ்வை, அதனுடைய பின்னணியை அப்படிங்கிறதுக்காக இந்த கட்டுவன் அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு காலத்துல மக்கள் வசித்த பகுதி, போர்க்காலங்களில் அவர்கள் கைவிட்ட இந்த வீடுகளை, இந்த அருகாமையில் உள்ள வீடுகளை, எதிரிலே இருக்கக்கூடிய வீடுகளை இப்படி சுற்றி பார்க்கும்போது ஏராளமான வீடுகள். இவையெல்லாம் ஒரு காலத்துல மக்கள் குழந்தைகளோட பெற்றோர்களோட கூடி கழித்து வாழ்ந்த ஒரு பெரிய மகிழ்வான வாழ்க்கையினுடைய தடங்கள் மட்டும்தான் இங்கே மிஞ்சி இருக்கின்றன. பல சோகங்களை சொல்லுகிற இந்த வீடுகளினுடைய பின்னணி நமக்கு முழுமையாக அறிந்து கொள்ள வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட ஓரளவு நம்மால் உணர்ந்து கொள்ள இயலுகிறது.
இந்த இது புதுசாக கட்டிங்க இப்போ.
ஐயோ,
இது பாலர் ஞானோதய சங்கம்.
ஓஹோ,
Is oldest சங்கம்.
ஓடு சங்கம்.
இந்த இது இந்த அடுத்த இந்த இங்கே இந்த இது வந்து 1946 கட்டின பில்டிங். ஒன்றுமே இல்லை.
பெரிய ஒரு சிதைவான ஒரு இடம் இருந்ததுன்னா அதை எடுக்க முடியும்னா ஒரே ஒரு கிளிப்ல சேர்த்து.
இதெல்லாம் நாங்கள் போக போகிறோம். அந்த பலாலி ஏர்போர்ட்டுக்கு இதுதான் பாதை.
ஓ, இதுதான் பாதை. இப்ப பரப்பரம்
They took it away. இதுதான் இதெல்லாம் ஆமி இருக்கிறான். நீ பார்ப்பீங்க, ஆமிக்காரன் இருப்பாங்க இதில். எல்லாருங்க.
ரீச் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற புதிய முழக்கத்தோடு மிக சிறப்பான இந்த பாதை திறப்பினை நாம் இப்போது பார்க்கிறோம். பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காக இந்த பாதை திறந்து விடப்பட்டிருக்கிறது. மிக அழகாக, நேர்த்தியாக, ஒழுங்காக அமைந்திருக்கிற சாலைகளை பார்க்கிற போது மன மகிழ்வாக இருக்கிறது. பள்ளி பிள்ளைகள் எல்லாம் அங்கே சிட்டு போல பறந்து வருகிறார்கள். ஏ லெவல் படிக்கின்ற மாணவ மாணவியர்கள். மகிழ்வான தருணமாக, அழகான இடமாக, இயற்கை எழில் கொஞ்சுகிற இடமாக அமைந்திருக்கிற இந்த பகுதி.
You told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.